பானை இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் இன்று வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னையின் இரண்டாம் நாள் நவநாள் ஜெபத்தை ஜெபிக்க இருக்கிறோம் இந்த நவநாள் ஜெபத்தோடு சேர்த்து மாலையும் ஜெபிப்பது மிகுந்த பயனை அளிக்கும் ஒன்பது நாளும் தினமும் தவறாமல் ஜெபியுங்கள் அன்னை மரியாள் நமக்காக ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசுவார் ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்ென்னும் இருப்பதாக ஆமேன் வேளாங்கண்ணி மாதாவுக்கு நவநால் ஜபம் மகா பரிசுத்த கன்னிகையே இயேசுவின் தாயாராய் இருக்குமாறு மூவரு கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட மணியே கடவுளுடைய திருப்புதல்வன் உமது திரு உதரத்தில் அவதாரமான போதும் ஒன்பது மாதமளவாக அவரை உமது மாசு அணுகாத கருவில் தாங்கிய போதும் நீர் அடைந்த பேரின்பத்தை உமது ஏழை ஊழியனாகிய அடியேன் உமக்கு நினைவூட்டுகிறேன் எனது அன்பினாலும் ஜபங்களினாலும் நீர் அப்போது அனுபவித்த இன்பத்தை மீண்டும் புதுப்பிக்கவும் கூடுமானால் அதிகரிக்கவும் விரும்புகிறேன் துன்பப்படுகிறவர்களுக்கு மிகுந்த அன்னையே நீர் அப்போது அனுபவித்த இப்பெரும் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறவர்களுக்கு நீர் வாக்களித்த விசேஷ உதவியையும் பாதுகாப்பையும் எனக்காக இத்துன்ப நேரத்தில் தந்தரளும் உமது தெய்வ புதல்வனுடைய அளவற்ற வல்லமையில் நம்பிக்கை கொண்டுள்ளேன் கேட்பவருக்கு அளிப்பதாக அவர் தந்த வாக்குறுதியை நினைத்து உமது பெரும் வல்லமை நிறைந்த மன்றாட்டுகளில் உறுதி கொண்டுள்ளேன் இந்த நவநாளின் போது நான் செய்யும் விண்ணப்பங்களை கடவுளுடைய திரு சித்தத்திற்கு ஏற்றவையானால் அவரிடம் பரிந்து பேசி அடைந்து தந்தரலும் நான் கேட்கும் மஞ்சாட்டுக்கள் கடவுளுடைய விருப்பத்திற்கு மாறானவையாக இருந்தால் எனக்கு எவ்வரும் மிகவும் தேவையோ அதையே அடைந்து தந்தரலும் இப்பொழுது வீடியோவை பாஸ் செய்துவிட்டு உங்களுடைய மஞ்சாட்டுக்களை மௌனமாக எடுத்து கூறவும் தேவனின் தாயே இப்போது உமக்கு வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளை உம்மிலான் கொண்டிருக்கும் பெரும் நம்பிக்கையை காட்டுவதற்காகவே செய்கிறேன் இயேசு மனிதனான போது உமது திருவுளம் அடைந்த தெய்வீக மகிழ்ச்சியை நினைத்து வணக்கமாக நான் செய்யும் இந்த நவநாளையும் இப்போது நான் செய்ய போகும் ஜெபத்தையும் அன்புடன் ஏற்றுக்கொள்ளும் அருளிரை அருள் இறை நம்ம வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றின் கனி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடியதிறுவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவருமுடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உடைய திருவயிற்றுங்கணி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் அருள் இறைந்த மரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிருவயிற்றின் திரு வயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்தமரியே வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடிதிர வயிற்றுங்கணியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்களிறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த வாழ்க வாழ்க உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடித்திருவயிற்றிங்கணி ஆகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனிதமரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமீன் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடித்திருவை இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் அருள் இறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே முடித்திருவை இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் கடவுளின் மாட்சி பெற்ற அன்னையே அருள் நிறைந்தவள் என்று கபிரியேல் தூதர் சொன்னபோது கொண்டிருந்த பணிவு வணக்கத்துடன் நானும் இவ்வாழ்த்துதல்களை கூறுகிறேன் ஏற்றுக்கொள்ளும் நீர் அணிந்திருக்கும் முடியில் என் ஜபங்கள் அத்தனையும் விண்மீன்கள் எனத் துளங்குமாறு விரும்புகிறேன் வருந்துவோருக்கு ஆறுதலே நான் உம்மிடம் இப்போது மன்றாடும் விண்ணப்பங்கள் நிறைவேறுமாறு உமக்கு வணக்கமாக இதுவரை பரிசுத்தவான்களால் செய்யப்பட்ட எல்லா புனித செயல்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் உமது திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசுநாதருடைய இருதயத்தில் பொங்கி வழியும் பேரன்பையும் அதுபோன்ற உமது அன்பையும் பார்த்து ஏழையான எனது ஜெபத்தை ஏற்று என் மன்றாட்டை அடைந்து தந்தருளும் தாயே ஆமீன் வேளாங்கண்ணி மாதாவிடம் வல்லமையுள்ள மஞ்சாட்டு அருள்மலை பொழியும் ஆரோக்கிய தாயே துன்பப்படுவோரின் துயர் துடைக்கும் தயை மிகு தாயே இதோ அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் முது திருத்தலத்தில் கூடியுள்ளோம் முது வல்லமையுள்ள மஞ்சாட்டினால் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும் தாயே எல்லாவற்றிற்கும் மேலாக இறை இயேசுவையே அன்பு செய்யவும் அவருக்காகவே வாழவும் எங்களுக்கு துணை செய்வீராக ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் அன்னையே எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றித்திருக்கின்ற நீர் சக்தி மிக்கவளாயிருக்கின்றீர் அம்மா நாங்கள் கேட்பதை தட்டாமல் தருகின்ற அன்பு தாயே துயரங்களில் இருந்து எங்களை காப்பாற்றும் தீராத வியாதி வருத்தங்களிலிருந்து விடுவித்தரளும் வறுமையில் வாடும் எங்கள் வாழ்வை வளமாக்கும் அமைதியின்றி அலையும் எங்களுக்கு ஆறுதல் தாரும் வாழ்வதற்கு அறியாது வருந்தும் எங்களுக்கு வாழ வழிகாட்டும் எங்கள் குடும்பங்களையும் தொழிலையும் ஆசிர்வதித்து பாதுகாத்தர்லும் தாயே ஆமேன் வேளாங்கண்ணி மாதாவை நோக்கி மன்றாட்டு கன்னிமறியாயே ஆரோக்கிய அன்னையே வேளாங்கண்ணியில் இரக்கத்தின் அரியணையில் வீற்றிருக்கும் எங்கள் ஆண்டவழி எங்களின் ஆன்ம உடல் நோய்களை அகற்றி எங்களுக்கு ஆறுதலாயும் அடைக்கலமாயும் இருந்தும் உமது பேருதவியால் எண்ணற்ற பிணியாளர் நலமடைந்துள்ளனர் உமது வல்லமையையும் தயவையும் நம்பிக்கொண்டு உமை நாடி வந்துள்ளோம் உமது திருமகனையும் உம்மையும் அன்பு செய்து இறை தொண்டர்களாக நாங்கள் விளங்குமாறு செய்தருளும் எங்களின் ஆன்ம அருள் வாழ்வை வளப்படுத்தியருளும் உலக துன்பங்களாலும் மன மனவேதனைகளாலும் அல்லலுகின்றவர்களுக்கு அருகிலிருந்து உமது தாயன்புடன் ஆறுதல் அளியும் இறைவனின் திருவுலத்திற்கு ஏற்புடையதானால் அத்தகைய துன்ப வேதனைகளின்று அவர்களை காத்தறலும் சேற்றில் சிக்குண்டவர்களை உமது அருள் நீரால் கழுவி புனிதராக்கியறலும் இதய தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இறைமகனை இன்றெடுத்த தாயே உமது உதவியை நாடியவர் எவராகிலும் உமால் ஒருபோதும் கைவிடப்பட்டதில்லையே எங்களுடைய துயர வேலைகளில் எங்களின் தஞ்சமாயிருப்பீரென்று நாங்கள் உறுதியாயிருக்கிறோம் ஏனெனில் ஆறுதல் அளிக்க விரைந்திடும் விண்ணகத்தாய் நீரே இம்மண்ணகத்தில் கசிந்த கண்களையும் அவற்றினின்று வழிந்தோடும் துன்ப கண்ணீரையும் கண்டு இரக்கமுடன் எங்களை அரவணைத்துக் கொள்வீராக இறை மக்களுக்கெல்லாம் சகாயம் புரிந்து வரும் ஆரோக்கியம் ஆதாவே நீர் எல்லாம் வல்ல இறைமகன் கிறிஸ்துவின் அன்னையாகையால் எவ்வுதவியையும் எங்களுக்கு அடைந்து கொடுக்க கூடியவள் அன்றோ எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தலும் எங்களை பற்றியுள்ள தீமைகளை அகற்றியர்லும் இறை அன்பில் வளர்ந்திட நலமும் வரமும் அருளும் பெற்று நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு கூடி என்றென்றும் இறைப்புகழ் பாடி அவரை வாழ்த்துவோமாக ஆமீன் வேளாங்கண்ணி மாதாவிடம் ஆன்ம உடல் தேவையில் மன்றாட்டு என் ஆண்டவழி இறைவன் என கழித்த உண்மையான ஆறுதலே இடுக்கண்களில் இளைப்பாற்றியளிக்கும் மின்னக பத்தினியே பாவ இருளில் அகப்பட்டு தவித்திடும் ஆன்மாவுக்கு ஒளி சுடரே திரு பயணத்தில் வழிகாட்டியே பலவீனத்தில் வலிமையே ஏழைகளின் ஆறுதலே நோயுற்றவர்களின் அமிழ்தமே பாவிகளின் தஞ்சமே என் மீட்பின் நம்பிக்கையே எல்லையற்ற முறையில் அன்பு செய்யும் இறைவனுக்கு நீர் தாயாகையால் நமது மேலான மகத்துவத்திற்கேற்ப என் மீது இரக்கம் காட்டியரலும் என் தேவைகளையெல்லாம் அறிந்துள்ள உம்மிடம் என் மன்றாட்டுக்களை சமர்ப்பிக்கிறேன் விண்ணக மன்னக அரசியே கருணை நிறைந்த மரியே பாவிகளின் தஞ்சமே பாவ கடலில் அமிழ்ந்தவர்களுக்கு தெப்பமே உலகத்திற்கெல்லாம் தயாபரியே அடிமையானவர்களை மீட்கின்ற கிரயமே நோயாளிகளுக்கு ஆரோக்கியமே உள்ளம் வேதனைப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே இவ்வுலக வாழ்வுக்கான இருப்பிடமே தஞ்சமென்று நாடி வந்திருக்கும் அடியேனை புறக்கணிக்காது நான் கேட்கின்ற சகாயத்தை அடைந்து தந்தருளும் உம் திருமகனிடம் மஞ்சாடும் தாயே ஆமீன் புனித ஆரோக்கிய மாதா மஞ்சாட்டு மாலை சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் கிறிஸ்துவே கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் சுவாமி கிருபையாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டர்லும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாய் கேட்டர்லும் பரமண்டலங்களில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா எங்களே தாயபனி ரட்சியும் சுவாமி உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களே தாயபனி ரட்சியும் சுவாமி இஸ்பிரித்த சாந்துவாகிய சர்வேஸ்வரா எங்களே தாயபணி ரட்சியும் சுவாமி அஜிஷ்ட தம திருத்துவமாயிருக்கிற இருக்கிற ஏக சுதனாகிய சர்வேஸ்வரா எங்களே தாயபணி ரட்சியும் சுவாமி ஜென்ம பாவம் இல்லாமல் உற்பவித்த அஜிஷ்டமரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உலகம் படைக்கப்படும் முன் சர்வேஸ்வரனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இன்பவனத்தில் ஆதி பெற்றோருக்கு அறிவிக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பாவ இருளை அகற்றுகின்ற ஞான ஒளியான புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விடிவெள்ளி என இறைவாக்கினரால் புனித ஆரோக்கியம் ஆதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அருள்மலை பெருவிக்கும் மேகமான புனித எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் எல்லா நன்மைத்தனத்துக்கும் பாத்திரமான ஆரோக்கிய ஆதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் பிதாபிதாக்களால் பரிசுத்தமானவள் என்று அழைக்கப்பட்ட புனித ஆரோக்கியம் மாதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அகங்கார பேயின் தலையை மிதித்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் இஸ்ரையேலரின் பதினாறு அரச குலங்களுள் சிறப்புற்ற குலத்தில் உதித்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பேரு பெற்ற அன்னம்மாள் சுவக்கீனின் திருமகளாக பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் அவர்களின் வேண்டுதல்களாலும் நற்செயல்களாலும் இறைவனின் அன்பு குழந்தையாக பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூதர் புனிதர் அனைவருக்கும் மேலாக நிறைந்த அருள் ஒளியோடு பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் படைப்பு பொருட்கள் அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு மகிமையளிக்க பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் விண்ணுலகும் அண்ணுலகும் போற்றிடும் அழகுடன் பிறந்த புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் கடவுளின் கொடைகளை எல்லாம் பெருவிக்கும் இறைகுல கொழுந்தான புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் நித்தியமும் இறைவனின் திருமுன் தேர்ந்தெடுக்க பெற்றவளாக விளங்கிடும் புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் தூய்மையின் வழியில் எல்லா புனிதர்களுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிறப்பின் போது விண்ணக ஒளியால் சுடர்விட்ட புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் மனு மகிழ்ச்சியாக விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் பிறந்தவுடன் விண்ணக தந்தைக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் உமது அழகுக்கேற்ப என்னும் புதிய பெயர் சூட்டப்பெற்ற புனித ஆரோக்கிய மாதாவி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் என்றும் கண்ணியாக விளங்கும் புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் ஆலயத்தில் அனைவருக்கும் ஆசிரியையாக விளங்கிய ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் நோயுற்றோரின் துன்பத்தை அகற்றி நலமருளும் புனித ஆரோக்கிய மாதாவே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் உமை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிடாத பேருபகாரியான புனித ஆரோக்கிய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் புனிதர்களின் விண்ணக முடியன விளங்கும் புனித ஆரோக்கியம் அதாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசின் செமரி பொருவையாகி இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தர்லும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசின் செமரி புருவையாகி இயேசுவே எங்கள் பிரார்த்தனை கேட்டர்லும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்குகிற சர்வேசிண்டே செமெருப்புருவையாகி இயேசுவே எங்களை தயபனி ரட்சியும் சுவாமி ஜபிப்புமாக தந்தையே பரிசுத்த கண்ணிகை ஆகிய புனித மரியாலை எல்லா அருட்கொடைகளால் அலங்கரித்து முது திருக்குமாரனை பெற்று அமுதூட்டி வளர்க்கும் தாயாக நித்தியந்தொட்டு தெரிந்து கொண்டீரே அந்த உத்தம தாய் எங்களுக்காக மன்றாடி கேட்கும் விண்ணப்பங்களை நாங்கள் அடைந்து வறுமை பிணி போன்ற துன்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படுவோமாக அத்தாயின் வழியாக ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் பெற்றவர்களாய் தூய்மையின் வழி நடந்து விண்ணக முடியை கொள்ள அருள் கூறுந்தருளும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம் ஆமீன் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் அன்பான இறைமக்களே நம்முடைய சேனலில் தினமும் அதிகாலை நான்கு மணி முதல் அதிகாலை ஜபம் இரக்கத்தின் ஜபமாலை திருக்குடும்ப ஜபமாலை இரவு ஜபம் என்ற அநேக ஜபங்கள் வீடியோவாக போடுகிறோம் பார்த்து ஜெபித்து பயன்பெறுங்கள் மேலும் மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்துவிட்டு அவர்களையும் ஜெபிக்க ஊக்கப்படுத்துங்கள் நன்றி